பண்ணுகிறா இவன்? நீதான் க்ளோஸ்அப்ல எடுத்துனுக்குறா. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வந்து இந்த செடி வந்து வளராமையே இருக்கு. இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். வாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஹேய் ஆய் மூடு, சும்மா பாரு டென்ஷன் பத்தி. இப்போ ஒன் டூ த்ரீ சொல்ல சொன்னாங்க உன்னை யாராவது. நானே இதெல்லாம் கழட்டிட்டு. ஏ டைம் ஆகுதா டியூஷனுக்கு?
மணி ஒன்று ஆறு ஆகுது. மணி எத்தனை?
ஐயோ எவ்வளோ?
மணி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு.
ஐயோ அஞ்சு ஐம்பத்தஞ்சா? உங்கள் அம்மா எங்கே அடிக்கிறாங்க?
வயசு உள்ளதான் அவங்க அம்மா எங்க இருக்காங்க?
டியூஷனுக்கு டைம் ஆகுதுன்னு கேட்டேன்.
வீட்டுக்குள்ள இருக்காங்களா?
எல்லாம் ஊற்றின்னு தாங்கிறேன். தண்ணி ஊற்றவே தான் வளருது. அங்கேயே நின்னுக்கோ, ஃபுல்லாக தெரியும். கிட்ட வந்தா தெரியாது, அதனால நீ அங்கேயே இரு. ஏய் இதுல இருந்து எத்தனை குச்சி வரும் பாரேன். எடுக்க எடுக்க அது வந்துக்கினே கிடக்கும்.
ஏய், புச்சிக்கிற புச்சிக்கிற இதான் இங்க கட் பண்ணல பாருங்க.
தன்னால ஓடும் அது. பாரு ஒரு குச்சி. இந்த பெரிய குச்சா கேட்குற யாருமே கொடுக்கவும் மாட்றாங்க.
அப்படியே விட்டு நான்
எத்தனை நூறு பாரு. சாஞ்சிரும் இல்லடி அது.
இதெல்லாம் கட் பண்ணலாம்ல?
இருடி வரேன். எதுடி?
கட் பண்றது சைக்கிள் தான் தெரியுது.
சைக்கிள் தான் தெரியுதா? சைக்கிள் தெரிஞ்ச
இப்படி வந்து இந்த வரும், இந்த வரும், இந்த வருவா,
ஐயோ ஐயோ,
இந்த வரும் வந்தா தெரியும் கட் பண்ண.
யார் அது வரது? புதுசாக இருக்கிறாங்க ஆளு. ஐயோ இங்க பாத்தியா?
அப்படியே விட்டு இப்படிதான் சாயும்.
குடு நிக்கிறது தாண்டி அது, ஆனா ஸ்டெடியா நிக்கல. குச்சி வேணுமே, பெரிய குச்சி. யார் வீட்லயும் அதுதான் பாரு.
எதுனா இது வரைக்கும் தான் நிக்குது.
அப்படி கட் பண்ணக்கூடாது. ஏய் அந்த குச்சியெல்லாம் ஏறி,
அது ரெண்டா வச்சுருங்க.
அந்த குச்சியெல்லாம் ஏறி. இங்க கே
அது ரெண்டா வச்சா
ஏய் என்னோட இந்த புடிமா, அது புடிமா, நீ புடிமா. ரெண்டாலாம் மூணாலாம் இங்க உடைக்க முடியாது. நவுரி வச்சு வச்சு
பந்தக்கால் நட்டாங்க.
யாரு கல்யாணம் பண்ண போறோம் நான் பந்தக்கால் நடுறதுக்கு? என்னடி உள்ளே போக மாட்டுது. இருடி அடியில ஒரு குச்சிக்குது, அதை எடுக்கிறேன்.
அது கத்திரிக்காய் வச்சு நோண்டுங்க.
இன்னும் போது போது.
இப்பதான் பந்தக்கால் நட்டேன் நான். ஏய் இன்னொன்னு வச்சிருந்தேன், எங்கடி அது? ஏய் எத்தனை ஓட்டா பத்தியாவா?
அனு
இவ என்ன ஏறி ஏறி எங்க பார்த்தாலும் எத்துனுக்குறா. இருடி, இது இல்லடி, இன்னொன்னுடி, இது வேஸ்ட்.
ஏன் இந்த செடி விட்டுருங்க. ஏ அனு அனு வச்சுக்கிட்டு அந்த பாப்பா அந்த பையன் வச்சுட்டான். இங்க எத்தனோடா
ஏய் வாடா, அல்ல ஆணிக்கிறீங்க வாடா, கட்லாம் பண்ணாத. அப்படின்னா ஆ வேணாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஏதாவது சொல்ல போறியா? உன்னுடைய கருத்து எங்களுக்கு ஏதாவது சொல்ல போறியா? இது வேணாடி, இந்தா இதை புரி சேர்த்து.
இது அது கூட பேசுறது.
அதாண்டி ஒரு நிமிஷம் இருடி, அதுக்குள்ள அவசரப்படுவாளுங்க. என்ன பண்றேன் பாரு, என்னோட ஐடியாலாம் உனக்கு தெரியுமா? இங்க பத்தியா, இங்க ஒரு ஜாயிண்ட் போட்டு வச்சுக்கிறேன்.
அப்ப அப்ப இங்க
இருடி, அங்கேயே வருவேன், அங்க ஒரு கட்டு கட்டு கட்டை கொடுக்க மாட்டுறாங்களே ஒரு கட்டையா யாருமே. என்ன இவன் இப்பதான் வரான் ஸ்கூல்ல இருந்து? ஆ மைக்கில் ரெக்கார்டு தான் ஆகுது,
பச்சை கலர்ல இருக்கு.
தெரியல.
ஒண்ணு ஒண்ணுதான்.
ரெண்டு இருக்கும்டி மொத்தம்.
அதான் நீ ஒண்ணு வச்சுட்டீங்க, இதுல ஒண்ணு
கொஞ்சம் இருக்கட்டும். வயசு வந்து
மிளகா வாசனை வருது.
சரி ஆகட்டும், இரு வரேன். இப்போ எங்கே போற? ஆ சரி ஆகட்டும். விடு, நிற்கிதா பார்க்கலாம். ஆ இந்த கட்டையை மட்டும் புடிமா தாயே. ஆ இப்போ வயசு கீழே இறங்கிடும், நான் மேலே ஏறிடுவேன். இல்லை நீ அங்கேயே நில்லு.
பிடிப்பா, ரெண்டுத்தையும் பிடிப்பா,
இருடி, அது ஏதோ ஃபோக்கஸ் ஆகல. ஆயிடுச்சா ஃபோக்கஸ்?
ரெண்டுத்தையும் பிடிப்பா, ஒண்ணு பிடிப்பா.
புடிடி, ரெண்டு தாண்டி புடிடி. நானே இது ஸ்டெடியா நிக்க வைக்கிறதுக்கு எப்படி போராடின்னுக்கிறேன். ஒரே ஒரே ஒரு மழை வந்தா ஆச்சி கீழே விழுந்துரும். ஐயோ ஏய் ஆகலன்னா என்னடி? போக்கஸ் ஆகலையா? போக்கஸ் என்னத்த போக்கஸ் ஆகலன்னே தெரியல. ஏ விடு, நிக்குதாடி.
இங்க ஒண்ணு கட்டுங்க.
என்னடி கீழே இருக்கிறதுல ஜாயின் பண்ணி கட்டவே இல்லை. இருடி கட்டுறேன். யோப்பா இங்க கட்டணும் ஒண்ணு, இன்னொரு குச்சி இருக்கு, கட்டிடலாமா?
எங்க எங்கன்னு கேட்பீங்களா?
கட்டிடலாமா?
ஆ கட்டிடுங்க.
பக்கா. சரி, நூல் இல்லையே. சசி மாமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? ஏய், நேத்து பார்க்கல நீ எங்க மாமாவை?
நான் தானே பார்த்தேன்.
சரி, அது கச்சு இரு, இரு. உனக்கு ஹைட் எட்டாதுல? ஆ thank you. ஐயோ, தலையில போட்டு நிக்குமா? கட்டை ஊந்துருமா புஸ்குன்னு?
தெரியல.
ஒரு குச்சியா இருந்தா அப்படியே நட்டு வச்சிடலாம், குச்சி இல்லை. நான் தாண்டி போட்டேன். விடு, நிக்குதா பார்க்கலாம். இந்த கட்டை புஸ்குன்னு கீழே உழ போகுது. இப்போ ஜாயிண்ட் மேல ஜாயிண்ட், ஐயோ ஜாயிண்ட் மேல ஜாயிண்ட் போட்டுனுக்கிறேன் நான். மொத்தம் மூணு
இது ஃபுல்லா கட்டே இது பக்கம் ஏழை.
மூணு கட்டை ஜாயிண்ட் போட்டுனுக்கிறேன். முடிஞ்சிச்சா? ஓகேவா?
இருபதா வயசு இல்ல, முப்பதுக்கு மேல ஆயிடுச்சு.
ஏன்டி கேக்குற? என்ன கல்யாணம் பண்ணி போறியா இப்போ என் வீட்டுக்கார சொல்லு. கல்யாணம் பண்ணி போறேன்னா பண்ணிக்கோ, தொல்லை ஓடிச்சு. இருபதா? வா, பதினெட்டுன்னு சொல்லுவாரு. நீ செஞ்சுக்கோ, கல்யாணம் செஞ்சுக்கோ.
இங்க கட்டிடுங்க, இங்க ஒண்ணு கட்டிடுங்க.
இருடி, இங்க ஒன்று கட்டிட்டு வரேன். பதினெட்டுடி. இது இப்ப எதுக்கு என் வீட்டுக்கார வயசு கேட்ட நீ?
ஏய், எப்படி ஓட்டுங்க?
என் வயசா? இப்பதான் பதினாறாவது. என் வீட்டுக்காருக்கு பதினெட்டுனா எனக்கு பதினாறு தான்றி ஆகணும்.
எத்தனை? முப்பதா?
உங்ககிட்ட இப்ப கேக்குறாங்களா? அப்ப உங்க சித்தப்பாக்கு எத்தனை வயசு சொல்லு.
முப்பதுனா அப்போ அங்க முப்பத்தி நாலு இருக்குமா?
ஏய், அது சும்மா சொல்லுது. எனக்கு பதினாறு, என் வீட்டுக்காருக்கு பதினெட்டு.
முப்பதாயிரம் இருக்கும் மாமாவுக்கு.
ஆ அப்புறம் உனக்கு வயசு என்ன?
முப்பதாயிரம் இருக்கும். முப்பது
பன்னெண்டு தானே ஆகுது.
எனக்கு பதினாலாக போகுது.
உங்க சித்தப்பா உன்னோட பெரியவர் தானே? அப்ப பாரு, கரெக்டா எட்டு எட்டு வருஷமே எட்டு எட்டு வருஷம் பெரியவர் போ.
எனக்கு இந்த வெளியே பார்த்தது பதினாலு பதினாலு வயசு ஆஹா, இப்பதான் பதிமூணு வயசு தொடங்குது.
யாருக்கு?
எட்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிறந்த.
வண்டி
ஆ பதினொன்னுல பிறந்தியா மெனிதான். வயசுக்கு ஏன்டா இந்த தலைவலி ஒரு வீடியோ எடுக்க விட்டனேன்னு பார்த்துரு. ஏய் கைய வச்சிருவேன். பாபாடி நாமளும் ஃபைனலி நாமளும் ஃபைனலி முடிச்சாச்சு.
மாம்பழமா?
ஆனா இந்த சைடில் கட் பண்ணாம விட்டுக்கிறோம். இது உள்ளுக்குள்ள இருந்துக்குது இந்த கட்டை, அதனால இதையும் ஒரு கட் பண்ணிடலாம். ஆஹா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. கொடுங்க மேடம். மேடம்
பாய்.
ஏன்டி கட் பண்ண? நான் ஹாய் சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ள கட் பண்ணிட்டேன்.
அதான் கட் பண்ணல.
கட் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணிக்கோ.
இல்ல இல்ல கட் பண்ணல.
சரி கட் பண்ணு. என் பொண்ணை எடுக்கிற வீடியோ. இவ்வளோ நேரம் வந்து வீடியோ எடுத்து கொடுத்த மேடம் அந்த மேடம் தான். இந்த மேடம் வந்து பன்னெண்டு வயசு ஆகுதான்.
பன்னெண்டுல பதினொன்னு.
ஆ பதினொன்றாவதான். எனக்கு பதினாறாவது. ஓகே
பதினாறு உனக்கு.
ஆமா
நான் தான் கேமராமேன்.
கேமராமேன் அவார்டு கொடுங்க.
நீ சைல்ட் லைன் நம்பர் தான் கால் பண்ணணும், போலீஸ்ல கால் பண்ணக்கூடாது.
சில்ட்ரன்ஸ் நம்பர் ஃபோன் பண்ணுமா? ஏன்
ஏன்னா நீ எயிட்டீன் வயசு உள்ளதான் சைல்ட் லைன்.
எனக்கு தான் பதினெட்டு வயசு ஆச்சு. நான் பதினெட்டு வயசு ஆயிடுச்சுல எனக்கு தான். நான் சில்ட்ரனா?
நீ போலீஸ் பண்ணிக்கோ. பதினெட்டு வயசா?
போலீஸுக்கு ஃபோன் பண்ணிக்கோ.
நீங்க பதினாறு வயசு நீங்க.
ஏய் எங்க வீட்டுக்காருக்கு பதினெட்டு, எனக்கு பதினாறு. போ போதுமா போ. டென்ஷன் பத்தாது, ஏதோ மைண்ட் மாறிடுச்சு. சொல்லவா?
இது
சரி ஓகே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமேட்டு இதோட க்ரோத் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay done.